விவசாய நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம இந்த வீடியோவில் லிங்கா கெமிக்கல் நிறுவனத்தில் seaweed எக்ஸ்ட்ராக்டும், அதாவது கடல் பாசி உரத்து கூட enzymes காம்பினேஷனில் வரக்கூடிய சைம்ப்ளஸ்ங்கிற டானிக் மருந்தை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். இந்த மருந்தை எந்தெந்த பயிர்களுக்கு பயன்படுத்தலாம், எவ்வளோ அளவு பயன்படுத்தணும், எந்த ஸ்டேஜில் வந்து பயன்படுத்தணும் மற்றும் அதோட விலை என்ன அப்படிங்கிறத பற்றி விரிவாக பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு கடல் பாசி உரம்னா என்னன்னு பார்க்கலாங்க. கடலுக்கடியில் இயற்கையாக வளரக்கூடிய கடற்பாசைகளான அஸ்கோஸ்பில்லம் நோடேசம், லமினாரியா டைஜிடாட்டா, சர்காசம் வெட்டி போன்ற கடல் பாசைகளை எக்ஸ்ட்ராக்ட் பண்ணி தான் நமக்கு இந்த கடல் பாசி உரங்களை தயாரிக்கிறாங்க. இதை தான் நம்ம seaweed எக்ஸ்ட்ராக்ட்னு சொல்கிறோம். இது நமக்கு லிக்விட் ஃபார்ம்லேயும் கிடைக்குது, கிரானுல் ஃபார்ம்லேயும் கிடைக்குதுங்க. இந்த கடல் பாசி உரத்தில் தாவர வளர்ச்சிக்கு தேவையான அறுபதுக்கும் மேற்பட்ட பயோ ஆக்டிவ் காம்பனண்ட் வந்து நிரம்பி இருக்குங்க. முக்கியமான பயோ ஆக்டிவ் காம்பனண்ட்டுன்னு பார்க்கும்போது தாவர வளர்ச்சி ஹார்மோன்களான ஆக்சின், சைட்டோகைனின், ஜிப்ரலின் போன்ற ஹார்மோன்கள் இருக்கிறதால தாவரங்களுடைய வேர் வளர்ச்சிக்கும் பூ பிடிப்பு வந்து அதிகப்படுத்துறதுக்கும் செல் எலாங்கேஷனுக்கும் வந்து ரொம்ப பயனுள்ளதாக இருக்குங்க. நுண்ணூட்டச்சத்துக்களான காப்பர், ஜிங்க், ஃபெரஸ், மேங்கனீஸ் போன்ற மைக்ரோ நியூட்ரியன்ட் இருக்கிறதால தாவரங்களுடைய என்சைம் ஆக்டிவேஷனுக்கும் நியூட்ரியன்ட் பேலன்ஸுக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. அமினோ அமிலங்களான புரோலின், கிளைசின், குளூட்டமிக் ஆசிட் போன்ற அமினோ ஆசிட் இருக்கிறதால தாவரங்களுடைய புரோட்டீன் சிந்தசிஸ்க்கும் தாவரங்கள் வந்து வறட்சியை தாங்கி வளர்றதுக்கு தேவையான எதிர்ப்பு சக்தியும் தாவரங்களுக்கு கிடைக்குதுங்க. விட்டமின்களான ஏ, பி, சி, இ போன்ற விட்டமின்ஸ் இருக்கிறதால தாவரங்கள் பூச்சி மற்றும் நோய்களை தாங்கி வளர்றதுக்கு தேவையான எதிர்ப்பு சக்தி கிடைக்குதுங்க. இது மூலமாக தாவரங்கள் ஹெல்த்தியாக வந்து வளர்றதுக்கு உதவியாக இருக்குது. பாலிசாக்கரைடுகளான அல்ஜினேட், ஃப்ளூகாய்டன், மேனிட்டால் போன்ற பாலிசாக்கரைடு இருக்கிறதால நீர் தேக்கும் திறனை அதிகரித்து தாவரங்களுடைய வேரை வந்து ஆரோக்கியமாக வளர்றதுக்கு உதவி புரியுதுங்க. இது மாதிரி தாவர வளர்ச்சிக்கு தேவையான அறுபதுக்கும் மேற்பட்ட பயோ ஆக்டிவ் காம்பனண்ட் இந்த seaweed எக்ஸ்ட்ராக்ட்னு சொல்லக்கூடிய கடல் பாசி உரத்தில் நமக்கு கிடைக்குதுங்க. இந்த கடல் பாசி உரத்தோட பயன்கள்னு பார்க்கும்போது நம்ம தாவரங்களுடைய வேர் வளர்ச்சியை முப்பது சதவீதம் வந்து அதிகப்படுத்தி கொடுக்குதுங்க. அதிகப்படியான தூர்கள் வெடிக்கிறதுக்கும் பக்க கிளைகள் வெடிக்கிறதுக்கும் ரொம்ப உதவியாக இருக்குங்க. மண்ணில் நுண்ணுயிர்கள் எண்ணிக்கையை அதிகப்படுத்தி மண்ணோட வளத்தை மேம்படுத்துறது மட்டும் இல்லாமல் தாவரத்தோட வளர்ச்சியுமே வந்து அதிகப்படுத்தி கொடுக்குதுங்க. தாவரங்களுக்கு பூச்சி மற்றும் நோய்களை தாங்கி வளர்க்க தேவையான எதிர்ப்பு சக்தி அளிக்குதுங்க. மண்ணில் காற்றோட்ட வசதியை ஏற்படுத்தி மண்ணை இலக்கி கொடுத்து தாவரங்கள் வந்து நீர் மற்றும் சத்துக்களை ஈஸியாக எடுத்துக்கிறதுக்கு வழிவகை பண்ணி கொடுக்குதுங்க. பூ, பழம் மற்றும் காய்கறிகளுடைய colour, weight, size, shape and குவாலிட்டியை வந்து இன்க்ரீஸ் பண்ணி கொடுக்குதுங்க. இலைகளில் பசுமைத்தன்மையை அதிகப்படுத்தி தரமான விளைச்சலுக்கும் அதிக மகசூலுக்கும் ரொம்ப பயனுள்ளதாக இருக்குங்க. அடுத்து இந்த என்சைம்ஸ்னால் என்னன்னு பார்க்கலாங்க. இந்த என்சைம்ஸை Aspergillus niger, Bacillus subtilis, Trichoderma viride போன்ற நுண்ணுயிர்களை எக்ஸ்ட்ராக்ட் பண்ணி தான் உற்பத்தி பண்ணுறாங்க. மண்ணில் இருக்கக்கூடிய சத்துக்களை தாவரங்களுக்கு எளிதில் கிடைக்கிற வடிவத்தில் மாற்றி கொடுக்குறது தான் இந்த என்சைம்ஸுடைய முக்கிய வேலைங்க. முக்கியமான என்சைம்ஸ்ன்னு பார்க்கும்போது யூரியஸ், இது யூரியாவை அம்மோனியாவாக மாற்றி கொடுக்குதுங்க. புரோட்டியஸ், இது புரதத்தை அமினோ ஆசிடாக மாற்றி கொடுக்குதுங்க.
பைட்டேஸ் இது பாஸ்பரஸ் வெளியீடுக்கு உதவியாக இருக்குதுங்க. அமிலேஸ் இது கார்போஹைட்ரேட்டை சர்க்கரையாக மாற்றி கொடுக்குதுங்க. செல்லுலேஸ் இது செல்லுலோஸை கரிமமாக மாற்றி கொடுக்குதுங்க. என்சைம்ஸோட பயன்கள்னு பார்க்கும்போது பூஞ்சை மற்றும் நுண்ணுயிர்களின் வளர்ச்சியை அதிகரிக்க பயன்படுதுங்க. மண் சுழற்சி வேகமாக நடைபெறதுக்கும் வேர்கள் வந்து ஆரோக்கியமாக வளர்கிறதுக்கும் ரொம்ப உதவியாக இருக்குங்க. சாயில் ஸ்ட்ரக்சரை மேம்படுத்துறதுக்கும் ரசாயன உரங்களுடைய பயன்பாட்டை குறைக்கிறதுக்கும் பயனுள்ளதாக இருக்குங்க. சிம்பிளாக சொல்லணும்னா seaweed extract வந்து தாவரத்தோட வளர்ச்சியை ஊக்குவிக்கிறதுக்கு பயனுள்ளதாக இருக்குங்க. இந்த enzymes நியூட்ரன் ரிலீஸுக்கு பயனுள்ளதாக இருக்குங்க. அதாவது மண்ணில் இருக்கக்கூடிய சத்துக்களை தாவரங்களுக்கு எளிதில் கிடைக்கிற வகையில் மாற்றி கொடுக்கறதுக்கு பயனுள்ளதாக இருக்குங்க. இந்த seaweed extract ப்ளஸ் enzymes காம்பினேஷனில் கிடைக்கிறது தாங்க இந்த சைம் ப்ளஸ்ங்கிற மருந்து. இது seaweed செய்கிற வேலையும் செய்யும், என்சைம் செய்கிற வேலையும் செய்கிறதால நம்ம தாவரத்தோட வளர்ச்சிக்கு டபுள் பவர் வந்து கிடைக்குதுங்க. அடுத்து இந்த மருந்தை எந்தெந்த பயிர்களுக்கு பயன்படுத்தலாம்னு பார்க்கும்போது தானிய வகை பயிர்கள், பழ வகை பயிர்கள், காய்கறி பயிர்கள், பூ வகை பயிர்கள் மற்றும் மர வகை பயிர்கள் போன்ற அனைத்து விதமான பயிர்களுக்கும் நம்ம பயன்படுத்திக்கலாங்க. அடுத்து இந்த மருந்தை எந்தெந்த ஸ்டேஜில் பயன்படுத்தலாம்னு பார்க்கும்போது தூர்க்கட்டுற ஸ்டேஜ்லேயும், பூ பிடிக்கிற ஸ்டேஜ்லேயும், காய் உருவாகிற ஸ்டேஜ்லேயும் பயன்படுத்தும் போது ரிசல்ட் வந்து நமக்கு நல்லாவே இருக்குங்க. அடுத்து இந்த மருந்தோட அளவுன்னு பார்க்கும்போது ஒரு ஏக்கராக்கு இரநூத்தம்பது எம்எல்லேருந்து முந்நூறு எம்எல் வரைக்கும் நம்ம பயன்படுத்திக்கலாங்க.
அதாவது பத்து லிட்டர் தண்ணியில் ஒரு டேங்க்குக்கு இருபத்தஞ்சி எம்எல் வந்து முப்பது எம்எல் வரைக்கும் நம்ம பயன்படுத்திக்கலாங்க.
அடுத்து இந்த மருந்தோட விலைன்னு பார்க்கும்போது கால் லிட்டர் ப்ரைஸ் வந்து நூற்றி எழுபது ரூபா ப்ரைஸ் ரேஞ்சில் கிடைக்குதுங்க. இது ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து ஆர்கானிக் தாங்க. அதனால் இயற்கை விவசாயம் செய்கிறவங்களும் மாடி தோட்டம் வச்சுருக்கவங்க, வீட்டு தோட்டம் வச்சுருக்கவங்களாம் தாராளமாக வாங்கி பயன்படுத்தலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சா லைக் பண்ணுங்கள். எதுவும் டவுட் இருந்தால் comment பண்ணுங்கள். மேலும் இது போன்ற விவசாய வீடியோக்கள் பார்க்குறதுக்கு மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.